இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களுக்கு பதினாறுலேருந்து இருபத்தஞ்சு வயசு இருந்துச்சு அப்படின்னா கட்டாயம் இந்த வீடியோ பாருங்கள். ஏன் நான் சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு டீனேஜ் பர்சன். ஸோ இந்த இடத்துல நீங்கள் இந்த விஷயத்தை கவனிச்சே ஆகணும். டீனேஜில் பார்த்தீங்கன்னா செக்ஸோடைய தாட்டு அதிகமாக இருக்குது. ஸோ இந்த டைமில் உங்கள் எல்லாத்துக்கிட்டையும் ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. அதனால் நீங்கள் பான் ஃபிலிம் பார்க்க ஆரம்பிப்பீங்க. அப்படி பான் ஃபிலிம் பார்க்குற நீங்கள் சும்மா இருக்க மாட்டீங்க, கண்டிப்பாக மாஸ்டர்பேஷன் பண்ணுவீங்க. ஸோ அப்படி மாஸ்டர்பேஷன் பண்ணி நீங்கள் சிற்றின்பத்தில் வாழ்ந்துட்டு இருப்பீங்க. அந்த வாழ்க்கை ஒரு மாயை. அந்த வாழ்க்கையை கடந்து உண்மையான ஒரு ரியல் வேர்ல்டுக்குள்ளே நீங்கள் வரணும். ஸோ அப்படி வந்தால் மட்டும்தான் உங்களால் ஒரு பேரின்ப வாழ்க்கையை வாழ முடியும். இந்த வயசில் நம்ம nofap கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி ஆகணும். nofap follow பண்ணால் மட்டும்தான் நம்மளுடைய லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும். ஸோ இந்த மாதிரி ஏஜில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உங்களை யாரோ டிப்ரெஷன் பண்ணாலோ, இல்லை நீங்களே டிப்ரெஷன் ஆனாலோ, இல்லை நீங்கள் லோலியாக ஃபீல் பண்ணீங்களோ, நீங்கள் இந்த டைமில் பண்ணக்கூடிய முதல் விஷயம் பான் ஃபிலிம் பார்ப்பீங்க. பான் ஃபிலிம் பார்த்துட்டு அடுத்து நீங்கள் பண்ணக்கூடிய விஷயம் மாஸ்டர்பேஷன். ஸோ இந்த மாதிரி பண்ணுறனால உங்களுடைய பாரம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, உங்களுடைய தலையில் ஒரு இருபது முப்பது கிலோ வெயிட்டை வச்சு அந்த வெயிட்டை இறக்கி வச்சா எப்படி இருக்கும்? ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அப்படி ஃபீல் பண்ணுறது சரியாக தப்பான்னு கேட்டிங்கன்னா, அந்த டைமில் வேணால் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. பட் அது உங்களுடைய வாழ்க்கையே மைனஸ் ஆகிரும். இப்படி நீங்கள் அடிக்கடி பான் ஃபிலிம் பார்த்து மாஸ்டர்பேஷன் பண்ணுறனால உங்களுடைய உடம்பும் மனசும் வலிமை இழந்துரும். உடம்பு மனசும் வலிமை இழந்துட்டா உங்களால் எதுலையுமே கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது. ஸோ அதனால் உங்களுடைய வாழ்க்கை போகிற பாதையில நீங்கள் போயிட்டு இருப்பீங்க. ஸோ அதுக்கு நீங்கள் இடம் கொடுத்துறாதீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் இந்த செகண்டே nofap follow பண்ண ஆரம்பிங்க. ஒவ்வொரு ஆண்மகனுக்கும் கடவுள் கொடுத்த மிகப்பெரிய சொத்து விந்து சக்தி. அந்த விந்து சக்தி நம்ம பாதுகாத்து வச்சா மட்டும்தான் நம்மளுடைய உடம்பும் மனசும் வலிமையாகி நமக்குள்ள பாசிட்டிவ் திங்ஸ் ஏற்படும். ஒவ்வொரு ஆண்மகனும் கட்டாய பிரம்மச்சரியம் நம்ம கடைப்பிடிச்சே ஆகணும். இந்த இடத்துல சுவாமி விவேகானந்தர் என்ன சொல்கிறாருன்னா, வீரியத்தை இழப்பவன் ஆண்மகன் கிடையாது, வீரியத்தோடு போராடுபவனே உண்மையான ஆண்மகன். உங்களுக்கு கஷ்டம் வரும்போதெல்லாம் நீங்கள் மாஸ்டர்பேஷன் பண்ணாதீங்க. மாஸ்டர்பேஷன் பண்ணால் அப்போதைக்கு வேணால் உங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. பட் அந்த கஷ்டம் வரும்போது உங்களுடைய மனசை ஒருநிலையாக்கி அந்த கஷ்டத்தை எப்படி கடந்து போகலாம் அப்படின்னு மட்டும் யோசிங்க. அப்படி யோசிச்சா மட்டும்தான் உங்கள் லைஃப் அடுத்த கட்டத்தை நோக்கி போகும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கு நீங்கள் உங்களால் எதில் வேணால் ஜெயிக்க முடியும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்கள் உங்களை ஜெயிச்சு காட்டுங்க. உங்களுடைய ஆசைகளை கண்ட்ரோல் பண்ணுங்க. உங்களுடைய மனசை கண்ட்ரோல் பண்ணுங்க. உங்களை நீங்கள் ஃபர்ஸ்ட்டு கண்ட்ரோல் பண்ணி ஒரு ஆறு மாதத்துக்கு பான் ஃபிலிம் பார்க்காதீங்க, மாஸ்டர்பேஷன் பண்ணாதீங்க. இது ரெண்டு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணி வாங்க. ஒரு ரியல் வேர்ல்டை உங்களால் பார்க்க முடியும்.